எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Nalam. இன்னைக்கு ஹோம் கார்டனிங் பற்றின இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது கோகோ பீட் பயன்படுத்தி எப்படி செடி வளர்க்குறதுங்கிறது. ஸோ இங்கே இருக்க இதுதான் கோகோ பீட். இது ஒரு அஞ்சு கிலோ எடை உள்ளது. நிறைய ஊரில் சூப்பர் மார்க்கெட்லேயே இது உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதை ஏன் பயன்படுத்தணும் அப்படின்னா, ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மண் வந்து அந்தளவுக்கு ஒரு செடி வளர்கிறதுக்கான குவாலிட்டி இருக்காதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் இதை ப்ரிஃபர் பண்ணலாம். குறிப்பாக மாடித்தோட்டம் வச்சுருக்கவங்க, ஒரு பாக்ஸில் வந்து செடி வளர்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க இந்த மாதிரி இதில் வந்து சின்ன செடியை வைக்கலாம். ஆரம்ப கட்டத்தில் இதில் நிறைய இந்த தேங்காய் நார் மாதிரி இருக்கிறதுனால நிறைய மினரல்ஸ் இதில் இருக்குது. ஸோ அப்படிங்கும்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஆரம்பத்தில் செடிக்கு தேவையான எல்லா சத்துமே இதுலேருந்தே கிடைச்சிரும். ஸோ இப்போ இனிமேல் எப்படி இதில் வந்து ஒரு செடி வளர்க்குறதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம். முதல்ல இது ஒரு அஞ்சு கிலோ பேக்கு. ஸோ இதை வந்து நம்ம ஒரு சின்ன டப்பாக்குள்ளே போட்டு அதை வந்து நம்ம தூளாக்குறதுன்றது ரொம்ப கஷ்டமான காரியம். ஸோ அதனால் இதில் வந்து நம்ம தண்ணியை ஊற்றி இதை தூளாக்குறோம். இதே நீங்கள் வந்து ஒரு ஒரு கேஜி அந்த மாதிரி உங்களுக்கு கிடச்சிச்சு அப்படின்னா அது ஒரு பக்கெட்டில் வச்சு அதில் தண்ணியை ஊற்றி இதை உள்ளே போட்டிங்கன்னா அது ஆக்சுவலாக ஒரு பக்கெட் ஃபுல்லாக நிரம்புற அளவுக்கு இது உங்களுக்கு கிடச்சிடும். இப்போ பார்க்கலாம்.
இந்த கோகோ பீட்டை வந்து நீங்கள் மண்ணுக்கு மாற்றாக பயன்படுத்தலாம். அதோட இது வந்து அதிக நீரை சேர்த்து வச்சுக்கும் அப்படின்றதுனால நீங்கள் ரொம்பவே தண்ணி அதிகமாக ஊற்றணும் அப்படின்ற அவசியமும் கிடையாது. இன்னொரு முக்கியமான விஷயம், இதோட எடை வந்து ரொம்பவே கம்மி. ஒரு டப்பாவில் வந்து இதே அளவு மண்ணை நிரப்பிட்டு நீங்கள் தூக்கி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும் ஆக்சுவலாக. ஸோ இது வந்து ரொம்ப எடை கம்மியாக இருக்கும். அதனால் ஈஸியாக மூவ் பண்ணுறது, ஒரு பெரிய டப்பாவில் வச்சு ஒரு பெரிய கே இதில் வச்சு கூட நீங்கள் க்ரோ பேக்கில் வச்சு கூட நீங்கள் ஈஸியாக மூவ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த ஒரு பிரச்சனை இதில் கிடையாது. வெயிட் அதிகமாக இருக்கும், தூக்கிறதுக்கு ஒரு ஆள் தேவை அப்படின்ற பிரச்சனை இதில் கிடையாது. அதே மாதிரி இது வேர், அதே சமயம் முக்கியமான விஷயம், இது வேரில் வந்து அதிக தண்ணீரை தங்க விடாது. ஸோ அதனால் என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு எக்ஸஸ், அதாவது மூணு நாள் தண்ணி இருக்கும், நீங்கள் ஊற்றி வச்சுட்டு போனால் இருக்கும், ஆனால் வந்து அதுவே வந்து எக்ஸஸ் வாட்டர் ஆகாது. ஸோ தேவையான தண்ணீரை எடுத்து வச்சுக்கும். ஸோ எக்ஸஸ் வாட்டர் வந்து இதில் தங்காது, அதை வெளியேற்றிடும். இன்னொன்று, இது கூட வந்து நீங்கள் செடிக்கு இன்னும் கொஞ்சம் ஊட்டச்சத்து கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இது கூட நீங்கள் மண்புழு உரம் சேர்த்துக்கலாம்.
குறிப்பாக இன்னும் சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம், ஒரு கோகோ பீட்டை வந்து நீங்கள் நாலு வருஷம் வரைக்கும் பயன்படுத்தலாம். ஸோ வாங்கிட்டீங்க அப்படின்னா. ஸோ அதனால் என்னென்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஒரு சின்ன செடியில் தான், சின்ன சின்ன பாக்ஸு இல்லை ஒரு செடிகளை தான் இதில் வளர்க்க போகிறோம். ஸோ அதனால் நாலு வருஷம் அப்படின்றது ரொம்பவே அதிகமான காலம்னு சொல்லலாம். கோகோ பீட் வந்து ஒரு இயற்கையான விஷயம் அப்படின்றது மட்டும் இல்லாமல் நம்ம சுற்றுச்சூழலுக்கும் உகந்த ஒரு விஷயம்.
இப்போ இது செடி வைக்கிறதுக்கான ஒரு பக்குவத்துக்கு வந்துருச்சு. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு கிலோ பிளாக்குக்கு நம்ம வந்து பதினஞ்சு லிட்டர்கிட்ட தண்ணி ஊற்றிருக்கோம். இதே ஒரு ஒரு கிலோ பேக்காக இருந்தால் நீங்கள் வந்து ஒரு அஞ்சு லிட்டர் வரைக்கும் தண்ணி ஊற்றி இது மாதிரி பண்ணிடலாம். ஸோ இப்போ இந்த அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கவங்களுக்கு இந்த மண் கிடைக்கிறது அதெல்லாம் கொஞ்சம் பிரச்சனை இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்படி இருக்கவங்க வந்து இந்த மாதிரி ஒரு கோகோ பீட் வாங்கி அது கூட கொஞ்சம் மண்புழு உரத்தையும் சேர்த்து வச்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக செடி சின்ன சின்ன செடியெல்லாம் வளர்க்குறதுக்கு இது ரொம்பவே உதவும். ஸோ இதை இப்போ இந்த மாதிரி ஒரு இதில் போட்டு நீங்கள் ஃபில் பண்ணி
அவ்வளோதான் விடுங்க.
ஸோ இப்போ இது கூட நீங்கள் மண்புழு உரம் சேர்க்கணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா மண்புழு உரம் சேர்த்துக்கலாம். இதுக்கு மேலே நீங்கள் வந்து ஏதாவது ஒரு செடி என்ன நீங்கள் செடி வளர்க்கணும், சின்ன செடி ஒன்று வளர்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த செடியை வந்து நீங்கள் இதில் நட்டு வளர்த்துக்கலாம். ஸோ ஒரு மூணு நாள் நாலு நாள் நீங்கள் வெளியே போகிறீங்க, எங்கேயாவது வெளியூர் போகிறீங்க அப்படின்னா இந்த கோகோ பீட்டில் வந்து நீங்கள் தண்ணி ஊற்றி வச்சுட்டு போனால் உங்களுக்கு வந்து அது அதுவே ஈரப்பதத்தை ஒரு மூணு நாளைக்கு தன்னோட இதில் வச்சுருக்கும். ஸோ அதனால் செடி வாடிருமோ அப்படின்ற பயம் உங்களுக்கு தேவையில்லை.
இந்த கோகோ பீட்டை நீங்கள் Veettu thoottam அல்லது மாடி தோட்டத்திற்கு கிட்டத்தட்ட எல்லா விதமான செடிகளுக்குமே பயன்படுத்தலாம். இது உங்களோட செடியோட வளர்ச்சியை அதிகரிக்க உதவி செய்யும். ஸோ அதனால் கட்டாயமாக இதை பயன்படுத்துங்க.